ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சோனியில் வந்து ஒரு ப்ளூரே பிளேயர் அவைலபிள் இருக்கு. அதில் வந்து என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்கு, இது த்ரீ டி சப்போர்ட் ஆகுமா, ஹார்ட் டிஸ்க் சப்போர்ட் ஆகுமா, ஃபைவ் பாயிண்ட் ஒன்ல வந்து டால்பி அட்மாஸ், டிடிஎஸ் எக்ஸு, வேற என்ன ட்ரூ ஹெச்டி என்னென்ன சப்போர்ட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். அதை ப்ரொஜெக்டரில் ஆன் பண்ணி உங்களுக்கு ஸ்க்ரீன், நம்ம ஸ்க்ரீன் முன்னால் இருக்குது, ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு ஓப்பனாக என்னென்ன டெமோ வந்து போட்டு காமிக்கிறேன், சப்போர்ட் ஆகுதா ஆகலையாங்கிறத டீட்டெயில்டாக நான் வந்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா மாடல் தெரியும், Sony three D wireless LAN கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து மாடல் போட்டிருக்கு, B D P S five one double zero அப்படிங்கிற மாடல். இதில் மேலே என்ன இருக்குன்னு பாருங்க. Sony enter internet audio video, YouTube, Netflix, three D, Blu-ray three D, Blu-ray three D disc, D V D video, WiFi certified. Back சைடில் என்ன இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். த்ரீ டி அப்படின்னு சொல்லி இங்கேயே அழகாக கொடுத்துருக்காங்க, த்ரீ டி அப்படின்னு சொல்லி. இது கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது. இதோட பேக் சைடில் வந்து இதோடைய பேக் சைடில் வந்து ஒரு டிஜிட்டல் அவுட் கொடுத்துருக்காங்க, கோயாக்சியல் அவுட்டும் ஒரு ஹெச்டிஎம்ஐ அவுட் கொடுத்துருக்காங்க, ஒரு லேன் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க. மாடல் இங்கே கொடுத்துருக்காங்க, S five one double zero அப்படிங்கிற மாடல். வாங்க இதை வந்து ப்ரொஜெக்டரில் ஆன் பண்ணி என்னென்ன சப்போர்ட் ஆகுது, என்னென்ன வீடியோஸ் சப்போர்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஆன் பண்ணிட்டேன், சோனி ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து பென்ட்ரைவ் மாட்டியிருக்கேன், பென்ட்ரைவ் மாட்டி ப்ளே ஆகுதான்னு பார்ப்போம். இப்போ வந்து சோனி வந்து ஆன் ஆயிருச்சு. யூஎஸ்பி போட்டிருக்கேன். ஓகே, ஆடியோ செட்டிங், ஆடியோ செட்டிங்கில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். டிடிஎஸ் நியோ ஆஃபில் இருக்குது. சினிமா சினிமாவில் வைப்போம். ஸ்க்ரீன் செட்டிங் வைப்போம். நம்ம ஸ்க்ரீன் வந்து ஒன் டுவெண்ட்டி இன்ச் வச்சுருவோம், one twenty inch. Three D output setting வந்து ஆட்டோவில் இருக்குது, த்ரீ டி இருக்குது. Screen setting okay, three D video visualisation வந்து one zero eight zero P support ஆகுது.
யூஎஸ்பி இதில் வந்து ப்ளே சாங்ஸ் ஆகுதான்னு பார்ப்போம்.
அடி நேற்றிரவு நடந்ததென்ன நீ அறிவாயோ?
ஹார்ட் டிஸ்க் போட போகிறேன். ஃப்ரண்ட்ல ப்ளே ஆகுதான்னு பார்ப்போம். ஹார்ட் டிஸ்கை போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் இருக்கு. எக்ஸ்டர்னல் ஹார்ட் யூஎஸ்பி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான் பாருங்க. ஹார்ட் டிஸ்க்கு வந்துருச்சு. ஓப்பன் பண்ணுறேன். ஒரு டால்பி அட்மாஸ் இதை வந்து செக் பண்ணி பார்ப்போம். இது ஆடியோ சிக்னல். ஆடியோ சிக்னல் வந்து ஃபைவ் சேனல் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. டால்பி டிஜிட்டலில் த்ரீ டூ ஃபைவ் பாயிண்ட் ஒன்று வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. மூணு ஃப்ரண்ட் மூணு front front left right centre surround left right subwoofer அஞ்சுமே work ஆகிட்டு இருக்கு.
வீட்டுல பார்த்த மாப்பிள்ளை பிடிக்காம ஓடி வந்துட்டாங்க. அவங்க உலகத்தை விட்டே வந்துட்டாங்க. ஆனா எங்க அப்பாவோட லைஃப் தன்னை ஊகிச்ச
ஹார்ட் டிஸ்க் வந்து சப்போர்ட் ஆகிட்டு இருக்கு. பட் என்னன்னா ஒரு சில ஹை குவாலிட்டி ஃபார்மேட் உள்ளது சப்போர்ட் ஆக மாட்டேங்குது. ஒன் ஜீரோ எயிட் ஜீரோ வந்து சப்போர்ட் ஆகுது. One zero eight zero video formats ஃபுல்லாவே சப்போர்ட் ஆகுது. நீங்க மேலே பார்த்தீங்க மேலே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. தீயை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி.
ஹார்ட் டிஸ்க் சப்போர்ட் ஆகுதா இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். ஃபைவ் பாயிண்ட் ஒன் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. டால்பி அட்மாஸ் ஒர்க் ஆகல. Next true H D, D T S master audio எல்லாமே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஹார்ட் டிஸ்க்ல வந்து அதாவது ஹெவியான ஃபார்மேட் இருக்கிற ஒரு ஃபைல்ஸ் வந்து பிளே ஆக மாட்டேங்குது. வேற என்னன்னா வேற வாங்க, இப்ப ப்ளூரே டிவிடி ஒன்று பழைய ஓல்டு டிவிடி ஒரு மூவி இருக்கு, அதை போட்டு ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். ஹார்ட் டிஸ்கை ரிமூவ் பண்ண போறேன். ஹார்ட் டிஸ்கை எடுத்துடுறேன். எடுத்துட்டேன். ஒரு கேசட் ஒன்று பழைய மூவி ஒன்று கிடக்கு, அது பிளே ஆகுதான்னு பார்ப்போம்.
ரன் ஆயிட்டு இருக்கு. இப்போ வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, ப்ளூரே டிவிடி மூவிஸ் வந்து போட்டிருக்கேன், ஒர்க் ஆயிட்டு இருக்கு. ஆனால் ஃபோர் கே ஒர்க் ஆகல. ஓகே கைஸ், இன்னைக்கு நீங்க இந்த வீடியோ பார்த்து பல டவுட்ஸ்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோனி ப்ளூரே பிளேயர்ல வந்து நீங்க இருக்கிற எல்லா டவுட்ஸையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், என்னென்ன சப்போர்ட் ஆகுது அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருக்கேன். ஓகே கைஸ், மேலும் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு ஏவிஆர் ப்ரொஜெக்டர், ப்ரொஜெக்டர் ஸ்கிரீனு, காரோட accessory, touch screen, L E D lights எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. என்னுடைய நம்பர் வந்து nine one five nine six zero six seven அப்படிங்கிற நம்பர். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா கொஞ்சம் என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கும், பாசிட்டிவான ஃபீல் ஆகும். அதனால கொஞ்சம் கமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க, கொஞ்சம் முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் என்னுடைய நான் மிக்க நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you friends, thank you.